ஆங்கிலத்தை எதுக்கு நம்ம துணைமொழியாக எடுத்துக்கிட்டோம்? ஆங்கிலம் வந்து அவங்களோட வாழ்வியலையோ இல்லைன்னா ஏதாவது சாதி மத கட்டமைப்பையோ இப்படி எதையுமே நமக்கு திணிக்கலை, நம்ம அடிமைப்படுத்தலை. மாறாக அது என்ன பண்ணுதுன்னா நமக்கு ஒரு சமத்துவமான கல்வியை கொடுக்குது. அது அறிவியலை படி, கணிதத்தை படி, உங்கள் தாய்மொழியில் படின்னு ஒரு ஒரு பாடத்திட்டமே ஆங்கில வழியில் தான் வருது நமக்கு. மெக்காலே கல்வி திட்டம்னு வருது. இப்படி ஒரு கல்வி திட்டத்தை அறிவியலை படிக்க தான் நமக்கு அது கற்றுக் கொடுக்குறத தவிர ஜாதி மதத்தை முட்டாள்தனம் மூட நம்பிக்கை அது நம்ம மேலே திணிக்கவும் இல்லை, அதை நம்ம கட்டாயப்படுத்தவும் இல்லை. தமிழ் முருக கடவுள் முருகன் இருக்கார்ல, அவருக்கு வந்து அங்கே போய் மந்திரம் ஆங்கிலத்தில் சொல்லலை, அது மாறாக வேற்றொரு மொழி சமஸ்கிருதத்தெலாம் சொல்லுவோம். அப்படி எந்த வழிபாடு தலத்துலேயும் நமக்கு வந்து ஆங்கிலம் நம்மளை வந்து அடிமைப்படுத்தலை, நம்ம தமிழையும் அதை அடிமைப்படுத்தலை. மாறாக நம்ம தமிழ் இலக்கியங்கள் நிறையா ஆங்கில வல்லுநர்கள் தான் நிறைய நம்ம கண்டுபிடிச்சும் கொடுத்துருக்காங்க. நம்ம மொழி குடும்பத்தையும் அவங்க தான் நிறையா அறிவியல் ரீதியாக கண்டுபிடிச்சி கொடுக்காங்க. மற்றபடி ஆங்கிலம் நமக்கு என்றுமே எதிராக இருந்தால் நமக்கு துணையாக தான்.